அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் வாழும் காலத்திலேயே நாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது, நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது நம்மால் முடிந்த தான தர்மங்களை ஏழை எளியோருக்கும் இயலாதவர்களுக்கும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்து புண்ணியங்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நமது முன்னோர்களும் பெரியோர்களும் கூறுகிறார்கள். இவ்வாறு சேர்க்கப்படும் புண்ணியங்கள் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் நாம் மேல் உலகத்திற்கு செல்லும் பொழுதும் நம்மை அரணாக இருந்து காப்பாற்றி நற்கதியை தரும். தானங்கள் பல வகையான தானங்கள் இருந்தாலும் அந்த தானங்களில் மிகவும் சிறந்தது என்ன தானம் என்பதையும் அந்த தானத்தின் பலனையும் பற்றியும் எடுத்து கூறும் சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்தின் மூன்று பக்கங்களிலும் காடுகள் அதிகமாக இருந்தன. அந்த கிராமவாசிகள் பரம துஷ்டர்களாகவும் தீயவர்களாகவும் இருந்தார்கள். அந்நியர் யாரேனும் வந்து அன்னம் உணவு கேட்டால் அந்த ஊரார் அடித்து துரத்துவார்கள். அவர்கள் கொடுமையான காரியங்களையே செய்து வந்தார்கள். அதே ஊரில் ஒரு முதியவரும் அவரது மனைவியும் இருந்தார்கள். அவர்கள் யார் வந்தாலும் அன்னம் உணவு இடும் வழக்கத்தை மேற்கொண்டிருந்தார்கள். கணவனும் மனைவியும் ஒத்த அன்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் இரவு கடவுள் அந்த ஊரார்களை பரிசோதிக்க எண்ணி ஒரு தூதுவனோடு மனித உருவுடன் அந்த கிராமத்திற்கு வருகை தந்தார். அவர் ஒவ்வொரு வீட்டின் கதவையும் தட்டி அன்னம் உணவு படைக்கும்படி வேண்டினார். பலர் அவர்களை திட்டி அனுப்பிவிட்டார்கள். பலர் அடித்தும் துரத்தினார்கள். முடிவில் அவர்கள் அந்த முதியவரும் அவரது மனைவியும் இருந்த குடிசையை அடைந்தார்கள். மழை விடாமல் பெய்து கொண்டிருந்தது. அந்த முதியவரும் அவரது மனைவியும் தமது வீட்டிற்கு வந்தவருக்கு அமுது படைத்து அருமையான உணவை பரிமாறினார்கள். உணவை எடுத்து அவர்கள் பரிமாற பரிமாற அந்த உணவு குறையாமல் அதிகரித்து கொண்டே சென்றது. அதை கண்ட அந்த முனிவரும் அவரது மனைவியும் மிகவும் ஆச்சரியமடைந்தார்கள். பிறகு அவர்கள் அவ்விருந்தினர் வானுலகத்தை சேர்ந்த தேவர்களாக இருப்பார்களோ என்று சந்தேகித்தார்கள். முடிவில் கடவுள் தமது சுயரூபத்தை அவர்களுக்கு காட்டி, அன்பர்களே, இவ்வூர் குடிமக்கள் மகா பாவிகள். அவர்கள் எங்களை அடித்து துரத்தினார்கள். ஒரு பிடி அளவு சோறு அளிக்க கூட அவர்களது மனம் துணியவில்லை. மழை பெய்து கொண்டிருக்கும் இந்த நள்ளிரவில் எங்களை உபசரித்து அமுது படைத்த நீங்களே உத்தமர்கள். உங்களுக்கு ஒரு குறையும் வாராது. நீங்கள் விரும்புவதை கேளுங்கள் என்றார் கடவுள்.
கணவனும் மனைவியும் கடவுளையும் அவரது தூதுவனையும் பணிந்து, நீங்கள் இந்த ஏழைகளை பொருட்படுத்தி வந்ததற்கு நாங்கள் செய்த பாக்கியமே காரணம். நாங்கள் விருந்தினருக்கு எப்போதும் உணவு படைக்கும்படி அருள வேண்டும். இருவரும் ஒன்றாகவே இறக்கும்படி வரம் தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு கடவுள், அன்பர்களே, உங்கள் எண்ணம் பரிசுத்தமானதாக இருக்கிறது. உலகத்தில் மக்கள் தங்களுக்கு பொருள் வேண்டும் என்றும் தாங்கள் சுகமாக வாழ வேண்டும் என்றும் வரம் கேட்பார்கள். நீங்களோ மிக எளிய வரத்தை கேட்டீர்கள். நீங்கள் கேட்டதை தருகிறோம். நீங்கள் நீடூழி வாழ்ந்து முடிவில் எம்மை அடையுங்கள் என்று கூறி ஆசீர்வதித்து தமது தூதுவனுடன் மறைந்தார் கடவுள். பிறகு அந்த முதியவரின் குடிசை பொற்குடிசையானது. அந்த குடிசையில் எல்லா பொருள்களும் குறைவற்று நிறைந்து கிடந்தன. 32 தானங்களிலும் அன்னதானமே சிறந்தது என்பதை அப்போதே அந்த கணவனும் மனைவியும் உணர்ந்தார்கள். நெடுங்காலம் இருவரும் குறையின்றி வாழ்ந்து வந்தனர். முடிவில் ஒரு நாள் மாலை அவ்விருவரும் வெளியே உலவச் சென்று ஓரிடத்தில் உட்கார்ந்தனர். உடனே அவர்கள் ஆவி இறைவரின் இனிய அடிகளை சேர்ந்தது. அவர்கள் உட்கார்ந்து உயிர்விட்ட இடத்தில் இரண்டு அழகிய பூஞ்செடிகள் உண்டாயின. அவர்கள் இருந்த வீடு இருந்த இடம் தெரியாமல் மறைந்தது. என்னே கடவுளின் செயல். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை பழி. எதுவுமே இல்லாத ஏழையாரின் கொடிய பசி நோயை போக்க வேண்டும். அதுதான் பொருள் பெற்றவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நம்மிடம் இருக்கும் பொருளை மற்றவர்களுக்கு ஈந்து கொடுப்பவரும் பெறுபவரும் மகிழ்ச்சி அடைவதால் ஏற்படும் பெரும் புண்ணியம் பெறுவதற்கான புனித செயலாகும். தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் கொடுக்கப்படும் சுமார் 42 வகையான தானங்களிலும் மிக மிக உயர்ந்ததாகவும் உன்னதமானதாகவும் அனைவரும் செய்தே ஆக வேண்டிய தானமாகவும் கருதப்படுவது அன்னதானம் மட்டுமே ஆகும். அன்னதானம் அளவற்ற புண்ணியத்தினை தரும். மற்ற பொருட்களை எல்லாம் தானமாக கொடுத்தாலும் அதை பெறுபவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்ற எண்ணம் தோன்ற செய்யும். ஆனால் அன்னதானம் செய்தால் மட்டுமே போதும் என்ற சொல்லை தானமாக பெறுவரிடமிருந்து கொண்டு வரும். எனவே பூரணமான தானம் என்றால் அது அன்னதானம் மட்டுமே ஆகும். அன்னத்தை வழங்குபவர் சுகமாக வாழ்வார் என்று மூதுரை என்ற நூலில் ஔவையார் கூறுகிறார். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.